வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, குளிகை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு ஒன்று, கரணம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. திதி இன்று அதிகாலை மூன்று ஐம்பத்தி ஏழு வரை திரையோதசி, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் இன்று மாலை ஆறு ஐம்பத்தி ஒன்று வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். யோகம் இன்று காலை ஆறு வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று மாலை ஆறு ஐம்பத்தி ஒன்று வரை அனுஷம், பின்பு கேட்டை. மேஷராசி நேயர்களே, எதிலும் ஆர்வம் உண்டாகும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். சொந்த பந்தங்களிடம் பொறுமையுடன் செயல்படவும். வியாபாரத்தில் மேன்மைகள் உருவாகும். உத்தியோகத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை ஏற்படும். மனதளவில் தன்னம்பிக்கை உருவாகும். குழப்பங்கள் விலகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அஸ்வினி ஆதரவுகள் கூடும். பரணி நிதானம் தேவை. கிருத்திகை வளமான நாள். ரிஷபராசி நேயர்களே, பொருள் வரவுகள் கூடும். வழக்கு விஷயங்களில் நிம்மதியான நிலை ஏற்படும். பணியில் திறமைகள் கூடும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. வேகமாக செயல்படுவீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தேடல் தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை பொருள் வரவுகள் கூடும். ரோஹிணி நிதானம் தேவை. மிருகசிரீஷம் கடமைகள் அதிகமாகும். மிதுன ராசி நேயர்களே, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். பொருளாதாரம் தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மேலதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. எதிலும் யோசித்து செயல்படவும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். புகழும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீஷம் பொறுமையுடன் செயல்படவும். திருவாதிரை விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். புனர்பூசம் நிதானம் தேவை. கடகராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறும். அலைச்சல்கள் அதிகமாகும். வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் ஒத்துழைப்புகள் கூடும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். எதிலும் யோசித்து செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். புனர்பூசம் செலவுகள் கூடும். பூசம் ஆர்வமான நாள். ஆயில்யம் நிதானம் தேவை. சிம்மராசி நேயர்களே, சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். உடன் இருப்பவர்களிடம் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகும். மாற்றங்கள் ஏற்படும். மனதளவில் தன்னம்பிக்கை உருவாகும். பூர்வீக சொத்துக்களினால் ஆதாயங்கள் ஏற்படும். பணியில் லாபமான நிலை உண்டாகும். ஒத்துழைப்பான நிலை ஏற்படும்.
ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகம் நினைத்தது நிறைவேறும். பூரம் நிம்மதியான நாள். உத்திரம் வளமான நாள். கன்னிராசி நேயர்களே, எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். தேகநலனில் முன்னேற்றம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களினால் ஆதாயங்கள் கிடைக்கும். உடன் இருப்பவர்களின் ஆதரவுகள் மனதிற்கு மகிழ்ச்சியை உருவாக்கும். வேலை தொடர்பான முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் வளமான நாள். ஹஸ்தம் முன்னேற்றம் ஏற்படும். சித்திரை நல்ல முடிவுகள் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களை சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வீட்டில் உள்ளவர்களின் ஒத்துழைப்புகள் மாற்றத்தினை உருவாக்கும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். அலைச்சல்களினால் புதுவிதமான அனுபவங்கள் ஆதாயங்கள் கிடைக்கும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை ஆதரவுகள் கூடும். சுவாதி வளமான நாள். விசாகம் நினைத்தது நிறைவேறும். விருச்சிகராசி நேயர்களே, வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. இதுவரை இருந்து வந்த பொருள் வரவுகள் அதிகமாகும். மேலதிகாரிகளை பற்றிய நெருக்கம் ஏற்படும். உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். தேடல் தொடர்பான விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படவும். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விசாகம் நிதானம் தேவை. அனுஷம் நெருக்கம் உண்டாகும். கேட்டை பொறுமையுடன் செயல்படவும். தனுசு ராசி நேயர்களே, வேலை தொடர்பான முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறும். உத்தியோகத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொண்டு செயல்படுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். அலைச்சல்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மூலம் திறமைகள் கூடும். பூராடம் நட்புகள் ஏற்படும். உத்திராடம் நெருக்கம் உண்டாகும். மகர ராசி நேயர்களை சொந்த பந்தங்களின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். தேகநலன் சீராகும். அலைச்சல்களினால் ஆதாயங்கள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் விலகும். மற்றவர்களை பற்றி குறை கூறுவதை குறைத்து கொள்வது நல்லது. எதிலும் ஆர்வமான நிலை உருவாகும். தடைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திராடம் தேகநலன் சீராகும். திருவோணம் சந்தர்ப்பங்கள் கூடும். அவிட்டம் கடமைகள் அதிகமாகும். கும்பராசி நேயர்களே, அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். சிக்கனமாக செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். யோசித்து செயல்படுவது நல்லது. மற்ற ஊழியர்களின் மூலம் அலைச்சல்கள் கூடும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள்.
புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வீட்டில் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. கௌரவங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அவிட்டம் நெருக்கடிகள் நீங்கும். சதயம் அலைச்சல்கள் கூடும். புரட்டாதி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். மீன ராசி நேயர்களை வீட்டில் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். சொந்த பந்தங்களின் மூலம் கௌரவங்கள் மேலோங்கும். வியாபாரத்தில் பெரிய மனிதர்களின் நட்புகள் உண்டாகும். எதிலும் ஆர்வமான நிலை ஏற்படும். பொருள் வரவுகள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். பூரட்டாதி ஆசைகள் பூர்த்தியாகும். திரட்டாதி கௌரவங்கள் கூடும். ரேவதி நிம்மதியான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.